பிரசித்தி பெற்ற சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் முடிகாணிக்கை செலுத்துபவர்களிடம் அடாவடியாக வசூல் செய்யும் முடிதிருத்துபவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டுமென பக்தர்கள் எதிர்பார்ப்பு. சக்தி ஸ்தலங்களில் முதன்மையானதும் பிரசித்தி பெற்ற சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு தினமும் வெளி மாவட்டங்கள் மட்டுமல்லாது வெளிமாநிலங்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்து சாமி தரிசனம் செய்துவிட்டு செல்வார்கள். மேலும் தாங்கள் நினைத்த காரியம் நிறைவேறியவுடன் அவர்கள் மொட்டை அடித்தும், அலகு குத்தியும், தீச்சட்டி ஏந்தியும், கரும்பு தொட்டில் சுமந்தும் நேர்த்திக்கடனை செலுத்திவிட்டு செல்வார்கள். இந்த நிலையில் சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் வரும் பக்தர்கள் முடிகாணிக்கை செலுத்துவதற்கு இலவசமாக கோவில் நிர்வாகம் அறிவித்து முடி காணிக்கை செலுத்துவதற்கு என தனிமண்டபம் கட்டப்பட்டு செயல்பட்டு வருகிறது. அவ்வாறு வரும் பக்தர்களிடம் மொட்டை அடிப்பவர்கள் அடாவடியாக ஒரு மொட்டைக்கு 100 ரூபாய் கொடுக்க வேண்டும் என அடாவடியாக வசூல் செய்து வருகின்றனர். இதனை கோவில் நிர்வாகம் கண்டுகொள்ளாமல் இருப்பதால் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் பெருமின்னலுக்கு ஆளாகி வருகின்றனர். அடாவடி வசூல் செய்யும் மொட்டை அடிப்பவர்கள் மீது கோவில் நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பக்தர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.